நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழணும்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
நம்ம அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாருக்கும் நம்ம வந்து.
எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம், ஜாலியாக பேசலாம்.
ஆமா.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
நீங்க என்ன ஊரு நேம் சொல்லுங்க. நான் வந்து செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். என்னோட பேரு மஞ்சுளா சக்திவேல். இருக்கீங்க? என்ன சமையல் அண்ணா? இன்னைக்கு கிருத்திகை இல்லைண்ணா, அதனால வந்து சாதம், சாம்பார், வடை பாயசம்.
Welcome Agalur விழா. உங்க நேம் சொல்லுங்க. யூசர் ஐடி வருதுன்னா. நான் சாதம் சாம்பார் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா? இல்ல கொஞ்சம் டைம் ஆகும் நித்தி. நீ தூங்குறதுனா தூங்கு. நோஸ் கொஞ்சம்.
Hello, hi.
என்ன கமெண்ட் போட்டார்?
லைவ்ல இருக்கிற உறவுகள் அனைவருக்கும் உங்களுக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்க்கா. உம் அருண்குமார், அட நீ வேற. மஞ்சுமா நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா? அண்ணா நல்லா இருக்காங்களா? எல்லாரும் சூப்பரா இருக்கும். சாப்பிட்டேன். பாலாஜி ஹாய், எப்படி இருக்கீங்க? லைவ்லயே காணோம். உங்க ஊர்ல மழைலாம் எப்படி இருக்கு இப்ப பரவாயில்லையா? சாப்பிட்டேன்ப்பா. என்னக்கா சமைச்சீங்க? மனசு சரியில்லை அதான் வரல. எனக்கு கூட மனசு சரியில்லை. விடுங்கக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாம் ஒரு நாள் கண்டிப்பா மாறும். அப்புறம் ஹெல்த் உடம்பெல்லாம் எப்படி இருக்கு இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு? ஹாய் சுகுமார், ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அண்ணா இருக்கீங்களா? ஐயோ மீனுமா, சந்தோஷமா பேசுங்க, நல்லது நடக்கும். காலையிலேயே கவலை எங்கன்னா காலையில வந்துருச்சு அதுக்குள்ள அந்த சிரிக்கிற பண்ணாதயா.
ஹாய் சூர்யா தம்பி வரலையா?
விடுங்க விடுங்க மீனாக்கா, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க.
வரலப்பா.
நீங்க என்கிட்ட பேசுங்க, ஓகேங்களா?
வாங்க ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
இருக்கேன்மா.
சைடு வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம்.
கடைசி வரைக்கும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லவே இல்லை. சாப்பிடலையா? ஸ்டில் அடிக்குதா? கிளியரா இருக்கா வீடியோ சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
காலையிலயா? Okay okay. அக்கா சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க தம்பி தானே? ம், உங்க அக்கா கிட்ட அப்படிதான் பேசுவீங்களா?
சூப்பர். சைட்ல குழி விழுதா? அதுவும் எங்க ஆமாண்ணே, அது சொல்லுங்க. அதுலயே இந்த லைவ் ஆன் பண்ணா நேத்தெல்லாம் பாதிலே கட் ஆயிடுச்சு. உட்கார்ந்து விசிறு ப்ரோ. எனக்கு ஃபேக் ஐடியில வந்து ஃபேக் ஐடியில வந்து குடைச்சல் கொடுத்தாங்க. நான் லைவ் போடக்கூடாதுன்னு சொல்லி லைவ் போடுறது இல்லை, பிளாக் பண்ணிட்டு தான் இது பண்ணிட்டாங்க. யாரு உங்களையா? உங்களை லைவ் போட முடியாது, அவங்க எப்படி பிளாக் பண்ண முடியும்? மேம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஜோதி. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சரி மஞ்சுமா, நல்ல நாளா இன்னைக்கு நான் கிளம்ப விரும்பல, நான் கிளம்புறேன். ஓகே பாய், நல்லா ரெஸ்ட் எடுங்க. இதே போல வெரி குட், சூப்பர்ண்ணே. கொஞ்சம் கிளாரிட்டியும் கிடைக்கும்ல. இப்ப நம்மளுக்கெல்லாம் பாருங்க, வீட்டுக்குள்ளேயே ஃபுல் டவர் இருந்தாலுமே கிளாரிட்டியே இல்லை வீடியோஸ்ல. நானா தான் பேசுவேன், ஓகேவா? ஆமாண்டா, போட்டேன் போட்டேன், டைமா போட்டேன். நீங்க ஸ்கூல் டீச்சரா? இல்லப்பா. Hi, good night, good night அக்கா. உங்க ஐப்ரோ.
இது எப்பத்துல இருந்தனே பார்ட் டைம் ஜாப்பா? ரூபன் ஒழுங்கா பேசுங்க. ஐயோ ஐயோ உங்களை சொல்லல, அந்த பையனை சொன்ன. சேம் மெசேஜ் ரிப்பீட் பண்றாங்க. மேம் தூங்கலையா மேம்? லைவ் முடிச்சிட்டு தூங்கணும். எதுக்கு அவன்கிட்ட பேசிட்டு எனக்கு டைம் அவுட் போட்டாங்க?
லைக் போட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க.
யாருக்கு டைம் அவுட் போடணும்? சப்போர்ட் வேற. என்ன ரூபன், என்ன பிரச்சனை? Okay bye, good night. Good night பா. கனவுல கனவுல பொண்ணுங்க வராங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அது ஒண்ணும் இல்ல, அழகா இருந்தீங்கன்னா அப்படிதான் பொண்ணுங்களா வருவாங்க கனவுல. தம்பி எங்களுக்கு வேலையே ஐடி கம்பெனில வேலை, யூடியூப் காரன் ஓனர் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிப்பாரு. ஒய்யால என்னவோ ஈஸியா, அதாவது சேனல் ஆரம்பிச்சுட்டு இப்படி வீடியோ ஆன் பண்ணிட்டு வந்து நின்னாலே காசு கொட்டுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்கண்ணே. இதுக்கு பின்னாடி தூக்கம் இல்லாம எவ்வளவோ நம்ம இந்த கமெண்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணி இதுல நல்லது இருக்கு கெட்டது இருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம மைண்ட்ல ஏத்திக்கிட்டு ம் நேரத்துக்கு சாப்பிட கூட முடியாம தூங்க கூட முடியாம இதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு.
சைலண்ட் வாட்ச் பண்றவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க Friends.
Hello ma'am, hi Ruban. இவ்வளோ லேட்டா தூங்கி குயிக்கா எழுந்துக்கணும். So sad. ஆமா. Hello ma'am, hi hi hi. ஒருத்தர் இருக்காரு. என்ன பண்ணிருக்காங்க? இல்ல போட்டிருக்கேன், டைம் கம்மியா போட்டிருக்கேன் போல, அதான் உடனே வந்துருச்சு வெளியில. ஹேர் எல்லாம் காட்ட முடியாது லைவ்ல. எல்லா பொண்ணுங்களும் ரேகிங் பண்றாங்க கனவுல. கனவுல ரேகிங் பண்றாங்களா?
நீ ரேகிங் பண்றவங்களுக்குலாம் தாலியை கட்டுப்பா.
பட்டு ப்ரோ என் கனவுல வந்துட்டு போங்க.
ஹலோ, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
வேர்வை ஃபுல்லா பட்டு மாட்டேங்குது. ஏனே
ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹேர் எல்லாம் லைவ்ல காட்ட முடியாது, வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு லேடிஸ் வேஷம் இல்ல ப்ரோ.
அனைவருக்கும் இரவு வணக்கம்.
உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.